சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல நண்பரோடு பேசிக்கிட்டு இருந்த மாணவியை அடையாளம் தெரியாத ரெண்டு பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்ச சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய மாணவி ஒருவர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார் படி தான் தன்னுடைய நண்பரோட பல்கலைக்கழக வளாகத்தில் அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்ததாவும், அப்போ அடையாளம் தெரியாத ரெண்டு நபர்கள் வந்து தன்னுடைய நண்பனை அடிச்சு துரத்திட்டு அதற்கு பிறகாக அந்த இருவரும் மாணவிய பாலியல் வன்கொடுமை செஞ்சதா புகார்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த புகாரின் பேர்ல விசாரணை நடத்தி வருவதா கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம விசாரணையை தீவிரப்படுத்தக்கூடிய வகையிலையும் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்யக்கூடிய வகையிலையும் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறதாவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல்கலைக்கழகத்துடைய காவலாளி, விடுதியுடைய வார்டன் மற்றும் விடுதியுடைய சமையல்காரர்கள், விடுதிக்கு காய்கறி, தண்ணீர் கேன் கொண்டு வருபவர்கள், மாணவியுடைய நண்பர்னு பலதரப்பட்ட விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் கூடிய விரைவிலேயே குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள்னு காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. என்னதான் இருந்தாலும் சென்னையுடைய மைய பகுதியில மிகவும் பேரும் புகழும் பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வளாகத்துல மாணவி ஒருவர் அதுவும் நண்பரோட பேசிக்கிட்டு இருந்தப்போ நண்பரை அடிச்சு துரத்திட்டு மாணவிய பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம்ங்கிறது மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. மாணவிகளுக்கு பல்கலைக்கழகத்துடைய வளாகத்திலேயே பாதுகாப்பு இல்லையா, காவலாளிகள் இல்லையா, சிசிடிவி கேமரா பதிவுகள் என்ன ஆனதுங்கிற பலதரப்பட்ட கேள்விகளையும் இந்த சம்பவம் எழுப்பியிருக்கு.